இந்திய ஜனநாயகத்தின் இதயம் என்று போற்றப்படும் நாடாளுமன்றத்தில் முன் எப்போதுமில்லாத ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் நடந்திருப்பதாக ஒரு தகவல் காட்டுத்தீயாய் பரவி வருகிறது. பிரதமர் நரேந்திர மோடியை தாக்க எதிர்க்கட்சிகள் சதி செய்தார்களா? இதுதான் இப்போது ஒட்டுமொத்த இந்திய அரசியலையும் உலுக்கிக் கொண்டிருக்கும் கேள்வி. அதுவும் குறிப்பாக தமிழகத்தைச் சேர்ந்த இரண்டு பெண் எம்பிக்கள் மீது இந்த மிக பாரிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. சபாநாயகர் ஓம் பிர்லா நேரடியாகவே ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்கிறார். உண்மையிலேயே டெல்லி நாடாளுமன்ற வளாகத்தில் என்னதான் நடந்தது? இது திட்டமிடப்பட்ட சதியா அல்லது அரசியல் நாடகமா? விரிவாக பார்ப்போம். கடந்த சில நாட்களாகவே நாடாளுமன்றத்தின் பட்ஜெட் கூட்டத்தொடர் மிகவும் பரபரப்பாக நடந்து வருகிறது. வழக்கமாக ஆளும் கட்சிக்கும் எதிர்க்கட்சிக்கும் இடையே காரசாரமான விவாதங்கள் நடப்பது சகஜம்தான். ஆனால் இந்த முறை நிலைமை கையை மீறி போயிருப்பதாக தெரிகிறது. இன்று அவையை ஒத்திவைப்பதற்கு முன்னால் சபாநாயகர் ஓம் பிர்லா பேசிய பேச்சு இந்திய நாடாளுமன்ற வரலாற்றிலேயே ஒரு கருப்பு புள்ளியாக பார்க்கப்படுகிறது. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நேற்று நாடாளுமன்றத்தில் என்ன நடந்தது என்பதை நாடே பார்த்தது. எம்பிக்கள் பிரதமரின் இருக்கையை நோக்கி எப்படி பாய்ந்து சென்றார்கள் என்பதை அனைவரும் கவனித்தார்கள். பிரதமரை தாக்க எதிர்க்கட்சிகள் சதி செய்திருப்பதாக எனக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அசம்பாவிதம் எதுவும் நடந்துவிடக்கூடாது என்பதால் தான் நானே பிரதமரை அவைக்கு வரவேண்டாம் என்று தடுத்தேன் என பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளார்.
சபாநாயகரின் இந்த கூற்று தேசத்தையே அதிர வைத்துள்ளது. ஒரு நாட்டின் பிரதமருக்கு, அதுவும் நாடாளுமன்றத்திற்குள்ளேயே பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாக சபாநாயகரே சொல்வது சாதாரண விஷயம் அல்ல. இங்கேதான் ஒரு முக்கியமான கேள்வி எழுகிறது. உண்மையில் பிரதமர் மோடியை சுற்றி வளைக்க ஒரு ரகசிய பிளான் போடப்பட்டதா? குறிப்பாக பெண் எம்பிக்கள் இந்த திட்டத்தில் முன்னிறுத்தப்பட்டார்களா? அரசியல் வட்டாரங்களில் கசியும் தகவல்களின்படி, குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவித்தும் தீர்மானத்தின் மீது பிரதமர் மோடி உரையாற்ற இருந்தபோது அவருக்கு ஒரு வலுவான எதிர்ப்பை பதிவு செய்ய எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டிருந்தன. அதில் பெண் நாடாளுமன்ற உறுப்பினர்களை முன்னிறுத்தி பிரதமரின் இருக்கையைச் சுற்றி ஒரு மனிதச் சங்கிலி போன்ற அமைப்பை ஏற்படுத்தி அவரை தடுப்பதுதான் அந்த திட்டம் என்று ஆளும் கட்சி தரப்பில் சொல்லப்படுகிறது. இங்கேதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கிறது. இந்த விவகாரத்தில் தமிழகத்தைச் சேர்ந்த காங்கிரஸ் எம்பிக்கள் ஜோதிமணி மற்றும் சுதா ஆகியோரின் பெயர்கள் பலமாக அடிபடுகின்றன. பிரதமர் இருக்கையை முற்றுகையிட்டவர்களில் இவர்களும் இருந்தனர் என்பதுதான் சபாநாயகரின் மறைமுக குற்றச்சாட்டு. சரி, இங்கே நாம் ஒரு நிமிடம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு நாட்டின் பிரதமரை நாடாளுமன்ற உறுப்பினர்களே தாக்க முயல்வார்களா? அல்லது இது எதிர்க்கட்சிகளின் குரலை ஒடுக்க சொல்லப்படும் ஒரு காரணமா? மக்களாகிய உங்களோட கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளித்துள்ள காங்கிரஸ் எம்பி சுதா மிகவும் ஆவேசமாக சில கேள்விகளை எழுப்பியுள்ளார்.
பிரதமரை தாக்க பெண் எம்பிக்கள் சென்றோம் என்று சொல்ல பாஜகவுக்கு அசிங்கமாக இல்லையா என்று அவர் நேரடியாகவே சீறியுள்ளார்.
இந்த மோதலுக்கு பின்னால் ஒரு நீண்ட பின்னணி இருக்கிறது. அது சீன ஆக்கிரமிப்பு விவகாரம். ராகுல் காந்தி நாடாளுமன்றத்தில் பேசும்போது முன்னாள் இராணுவ தளபதி நரவானே எழுதிய புத்தகத்தை மேற்கோள் காட்டி சீனா இந்திய எல்லைக்குள் ஊடுருவியிருப்பது குறித்து பேசினார். இதுதான் பாஜகவை உச்சகட்ட கோபத்திற்கு ஆளாக்கியது. ராகுல் காந்தி பேசத் தொடங்கிய உடனே அமித்ஷா மற்றும் ராஜ்நாத் சிங் போன்ற மத்திய அமைச்சர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். ஒரு கட்டத்தில் சபாநாயகர் ஓம் பிர்லா ராகுல் காந்தியை பிரதமர் மோடியின் பெயரை கூட சொல்லக்கூடாது என்று தடுத்ததாக காங்கிரஸ் தரப்பில் சொல்லப்படுகிறது. இதனால் கடுப்பான ராகுல் காந்தி, நான் என்ன பேச வேண்டும் என்று நீங்களே எழுதிக் கொடுங்கள், அதையே படிக்கிறேன் என்று விரக்தியில் பேசியது வைரலானது. இதன் தொடர்ச்சியாகத்தான் 8 எதிர்க்கட்சி எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். நிலைமை இப்படியிருக்க, பிரதமர் மோடி ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது இன்று உரையாற்றுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவர் அவைக்கே வரவில்லை. இந்திய நாடாளுமன்ற வரலாற்றிலேயே முதல் முறையாக பிரதமர் பேசாமலேயே நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இது ஏன்? பிரதமர் பயப்படுகிறாரா அல்லது சபாநாயகர் சொல்வது போல பாதுகாப்பு காரணமா? இதற்கு காங்கிரஸ் தலைவர் பிரியங்கா காந்தி கொடுத்த பதில் இன்னும் அதிரடியானது. பிரதமர் மோடிக்கு அவைக்கு வர துணிச்சல் இல்லை, அதனால்தான் இப்படி ஒரு நாடகத்தை அரங்கேற்றுகிறார்கள் என்று அவர் விமர்சித்துள்ளார். இந்த விவகாரத்தை பற்றி விரிவாக பேசும் எம்பி சுதா நாடாளுமன்றத்தில் தங்களுக்கு நடக்கும் அநீதிகளை பட்டியலிடுகிறார். நாங்கள் அகிம்சை வழியில்தான் போராடுகிறோம். ஆனால் நாங்கள் பேச முற்படும்போது மைக்கை ஆஃப் செய்து விடுகிறார்கள், கேமராவை வேறு பக்கம் திருப்பி விடுகிறார்கள். ஆனால் பாஜக எம்பிக்கள் முன்னாள் பிரதமர்களான நேரு மற்றும் இந்திரா காந்தியை பற்றி அசிங்கமாக பேசினால் மட்டும் சபாநாயகர் அனுமதிக்கிறார் என்று குற்றம் சாட்டுகிறார். மேலும் சீனா ஆக்கிரமிப்பு தொடர்பான கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் திசை திருப்பவே பெண் எம்பிக்கள் தாக்க வந்தார்கள் என்கிற பொய்யான தகவலை பரப்புவதாக அவர் கூறுகிறார். உறுதியாக தெரிந்தது என்னவென்றால், நாடாளுமன்றத்தில் ஆரோக்கியமான விவாதங்கள் நடப்பதற்கு பதில் தனிநபர் தாக்குதல்களும் குற்றச்சாட்டுகளுமே பிரதானமாக இருக்கின்றன. இதன் பின்னணியிலிருக்கும் சீன விவகாரத்தை பார்த்தால், முன்னாள் இராணுவ தளபதி நரவானே தனது புத்தகத்தில் லடாக் எல்லை பிரச்சினை குறித்து சில அதிர்ச்சிகரமான தகவல்களை பகிர்ந்துள்ளார். அதை பற்றி பிரதமர் விளக்கமளிக்க வேண்டும் என்பதுதான் எதிர்க்கட்சிகளின் பிடிவாதமான கோரிக்கை. ஆனால் அரசு தரப்போ எல்லையில் எந்த ஊடுருவலும் இல்லை, இராணுவம் விழிப்புடன் இருக்கிறது என்று தொடர்ந்து கூறி வருகிறது. இந்த இரண்டு துருவங்களுக்கும் இடையிலான மோதல்தான் இன்று பிரதமரின் பாதுகாப்பு குறித்த விவாதமாக மாறியிருக்கிறது.
சரி, இந்த சம்பவத்தில் தமிழக காங்கிரஸ் எம்பிக்களின் பங்கு என்ன? ஜோதிமணி மற்றும் சுதா ஆகிய இருவரும் நாடாளுமன்றத்தில் தீவிரமாக செயல்படக்கூடியவர்கள். இவர்கள் பிரதமரின் இருக்கை அருகே சென்று முழக்கமிட்டது உண்மைதான். ஆனால் அது ஒரு ஜனநாயக முறைப்படியான போராட்டமா அல்லது சபாநாயகர் சொல்வது போல தாக்குதல் முயற்சியா என்பதுதான் இப்போது மில்லியன் டாலர் கேள்வி. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வப்பெருந்தகை இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். அகிம்சையே காங்கிரசின் கொள்கை, பொய்க் குற்றச்சாட்டுகளை சபாநாயகர் திரும்பப் பெற வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். இது ஒரு பக்கம் இருக்க, எம்பி சுதா எழுப்பும் மற்றொரு கேள்வி மிக முக்கியமானது. எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் விவகாரம் மற்றும் டெல்லியில் பெண்கள் காணாமல் போகும் புள்ளி விவகாரங்கள் குறித்து தாங்கள் கேள்வி கேட்டதால்தான் இப்படி பழிவாங்கும் நடவடிக்கை எடுக்கப்படுவதாக அவர் கூறுகிறார்.
புள்ளி விவரப்படி பார்த்தால் கடந்த 15 நாட்களில் டெல்லியில் மட்டும் 800க்கும் மேற்பட்ட பெண்கள் காணாமல் போயிருப்பதாக சுதா ஒரு தகவலை முன்வைக்கிறார். இவ்வளவு பெரிய சமூக பிரச்சனைகளை பேச விடாமல் தடுக்கவே இந்த அரசியல் சலசலப்புகள் உருவாக்கப்படுகின்றனவா என்ற சந்தேகமும் எழுகிறது. சர்வதேச ஊடகங்கள் மற்றும் அரசு அறிக்கைகளின்படி நாடாளுமன்றத்தின் மாண்பு என்பது இரு தரப்பு விவாதங்களில்தான் இருக்கிறது. ஆனால் இப்போது நடப்பதோ யார் பெரியவர் என்கிற அதிகார போட்டி போல தெரிகிறது. ஒருவேளை சபாநாயகர் சொல்வது போல தாக்குதல் முயற்சி நடந்திருந்தால் அது இந்திய ஜனநாயகத்தின் மீதான தாக்குதல். ஒருவேளை எதிர்க்கட்சிகள் சொல்வது போல இது ஒரு நாடகம் என்றால் அது மக்களின் பிரதிநிதிகளை அவமதிக்கும் செயல். இந்த நிகழ்வின் கால வரிசையை சற்று கவனித்து பார்ப்போம். ஜனவரி 28ஆம் தேதி பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்குகிறது. பிப்ரவரி 1ஆம் தேதி பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுகிறது. பிப்ரவரி 2 முதல் 4 வரை குடியரசுத் தலைவர் உரை மீதான விவாதங்கள் நடக்கின்றன. பிப்ரவரி 5ஆம் தேதி, அதாவது இன்று, பிரதமர் உரையாற்ற வேண்டிய நாள். ஆனால் சதித்திட்டம் இருப்பதாக கூறி அவர் வரவில்லை. அதே நாளில் பிரதமர் இல்லாமலேயே தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. இந்த வேகமான நகர்வுகள் பல சந்தேகங்களை எழுப்புகின்றன. வழக்கமாக பிரதமர் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக பேசக்கூடியவர். அவர் பேசாமல் தீர்மானம் நிறைவேற்றப்படுவது என்பது ஒரு ஆரோக்கியமான முன்னுதாரணம் கிடையாது.
பொதுவான பின்னணியை பார்த்தால் இந்திய நாடாளுமன்றத்தில் இதற்கு முன்னரும் பல போராட்டங்கள் நடந்துள்ளன. மிளகு பொடி தூவப்பட்ட சம்பவங்கள் முதல் காகிதங்களை வீசியெறிந்தது வரை பல கசப்பான நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன. ஆனால் ஒரு சபாநாயகரே பெண் எம்பிக்கள் பிரதமரை தாக்க வந்தார்கள் என்று கூறுவது இதுவே முதல் முறை. இது அந்த பெண் எம்பிக்களின் அரசியல் எதிர்காலத்தை பாதிப்பதோடு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த பெண் பிரதிநிதிகளின் மீதான பார்வையைக் கூட மாற்றக்கூடும். சபாநாயகர் ஓம் பிர்லா நடுநிலையுடன் செயல்பட வேண்டிய இடத்தில் இருக்கிறார். அவர் முன்வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு ஆதாரங்கள் இருக்கிறதா என்பதுதான் இப்போது விவாதிக்கப்பட வேண்டிய ஒன்று. அடுத்ததாக நாம் கவனிக்க வேண்டியது சர்வதேச அளவில் இந்த செய்தி ஏற்படுத்தும் தாக்கம்.
இந்திய பிரதமர் ஒருவருக்கு தனது சொந்த நாடாளுமன்றத்திலேயே பாதுகாப்பு இல்லை என்கிற பிம்பம் உலக நாடுகளுக்கு என்ன மாதிரியான செய்தியைச் சொல்லும்? G20 போன்ற மாநாடுகளை நடத்தி இந்தியா ஒரு உலக குருவாக வளர்ந்து வருவதாகச் சொல்லும் நிலையில், உள்நாட்டில் நிலவும் இத்தகைய அரசியல் குழப்பங்கள் இந்தியாவின் நற்பெயருக்குச் சவாலாக அமையலாம். அதே சமயம் எதிர்க்கட்சிகளின் குரல்வளை நெரிக்கப்படுவதாக ராகுல் காந்தி முன்வைக்கும் குற்றச்சாட்டும் சர்வதேச கவனத்தை பெற்றுள்ளது. குறிப்பாக சீனா போன்ற அண்டை நாடுகளுடனான உறவு குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்படாமல் இருப்பது பல பாதுகாப்பு நிபுணர்களை யோசிக்க வைத்துள்ளது.
இந்த விவகாரத்தில் அடுத்த கட்டம் என்னவாக இருக்கும்? சபாநாயகர் இந்த குற்றச்சாட்டை தீவிரமாக எடுத்துக்கொண்டு அந்த பெண் எம்பிக்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வாய்ப்பிருக்கிறது. அப்படி நடந்தால் அது எதிர்க்கட்சிகளின் போராட்டத்தை இன்னும் தீவிரப்படுத்தும். ஏற்கனவே 8 எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட நிலையில் மேலும் பலர் மீது நடவடிக்கை எடுத்தால் அவை முற்றிலும் முடங்கும் அபாயம் உள்ளது. ஜனநாயகத்தை காப்பாற்றவே நாங்கள் போராடுகிறோம் என்பது எதிர்க்கட்சிகளின் வாதம். சபையின் கண்ணியத்தை காப்பாற்றவே இந்த நடவடிக்கைகள் என்பது ஆளுங்கட்சியின் நிலைப்பாடு. இதில் எது உண்மை என்பதை மக்கள்தான் தீர்மானிக்க வேண்டும். சிலரின் கருத்துப்படி இது 2026ஆம் ஆண்டு நடக்கப்போகும் தேர்தல்களுக்கான ஒரு முன்னோட்டமாகவும் இருக்கலாம். வட மாநிலங்களில் பாஜக வலுவாக இருந்தாலும் தென்னிந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் காங்கிரஸ் மற்றும் திமுக கூட்டணி வலுவாக இருப்பதை சரிக்கட்டவே தமிழக எம்பிக்கள் மீது இத்தகைய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுவதாக சில அரசியல் விமர்சகர்கள் கூறுகிறார்கள். எது எப்படியோ, நாடாளுமன்றம் என்பது மக்கள் நலனுக்காக சட்டமியற்றும் இடமாக இருக்க வேண்டுமே தவிர குற்றச்சாட்டுகளின் கூடாரமாக மாறிவிடக்கூடாது. இறுதியாக ஒரு மீள்பார்வை. சபாநாயகர் ஓம் பிர்லா எழுப்பியுள்ள தாக்குதல் சதி குற்றச்சாட்டு, தமிழக பெண் எம்பிக்களின் மறுப்பு, சீன ஆக்கிரமிப்பு குறித்த ராகுல் காந்தியின் கேள்விகள், இவை அனைத்தும் ஒரு சிக்கலான அரசியல் பின்னணியை கொண்டிருக்கின்றன. பிரதமர் மோடி ஏன் அவைக்கு வரவில்லை? ராகுல் காந்தியின் மைக் ஏன் அணைக்கப்படுகிறது? தமிழக எம்பிக்கள் மீது பழி போடப்படுகிறதா? இந்த கேள்விகளுக்கு பின்னால் இருக்கும் உண்மைகள் வரும் நாட்களில் இன்னும் தெளிவாக தெரிய வரும். அரசியலில் எதுவும் தற்செயலாக நடப்பதில்லை என்பார்கள். இந்த பரபரப்புகளுக்கு நடுவில் மக்களின் அடிப்படை தேவைகள் பற்றிய விவாதங்கள் பின்னுக்கு தள்ளப்படுவதுதான் வேதனையான விஷயம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது உண்மையான அச்சுறுத்தலா அல்லது அரசியல் வியூகமா? உங்களோட மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் பகிருங்கள். மீண்டும் ஒரு முக்கிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.